ஒரு பசுமையான கிராமத்தில் ஒரு சிறிய புறா இருந்தது. மற்ற புறாக்கள் எல்லாம் வானத்தில் பறந்தாலும் அது மட்டும் இன்னும் பறக்க கற்றுக்கொள்ளவில்லை. ஒரு நாள் அது தைரியமாக ஒரு பெரிய கல்லின் மேல் ஏறியது. இங்கிருந்து பறந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று நினைத்தது. சிறகுகளை விரித்து பறக்க முயன்றதும் தரையில் விழுந்துவிட்டது. புறா சிரமப்பட்டாலும் மனம் உடையவில்லை. அடுத்த நாள் அது மரக்கிளை ஒன்றின் மேல் ஏறி முயன்றது. இங்கிருந்து கண்டிப்பாக வானத்தைத் தொடுவேன் என்று நம்பியது. ஆனால் மீண்டும் சிறிது தூரமே பறந்து விழுந்தது. இதையெல்லாம் பார்த்த பெரிய புறா வந்தது. சின்ன புறாவே, கல் மேல் ஏறினாலும் கிளை மேல் ஏறினாலும் உண்மையான பறப்புக்கு பொறுமையும் வலிமையும் தேவை. தினமும் சிறிது சிறிது முயற்சி செய் என்று அறிவுரைத்தது. சிறிய புறா அதை மனதில் கொண்டு தினமும் சிறகுகளை அசைத்துப் பயிற்சி செய்தது. பல நாட்களின் பின் ஒரு காலை அது கல்லின் மேலிருந்து பறக்கத் தொடங்கியது. ஆனால் இந்த முறை தரையில் விழவில்லை. வானத்தில் சுதந்திரமாக பறந்து கொண்டே சென்றது. அது மகிழ்ச்சியுடன் சொன்னது, கல் மேலிருந்து விழுந்ததெல்லாம் தோல்வி அல்ல, பறக்க கற்றுக் கொடுத்த படிகள்தான். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.